நம்ம இந்தியன் சிட்டி காட்டுக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருக்க விலங்குகள் எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா ஜான்விக்கும் மண்டவோட சேர்ந்து காட்டையும் காட்டுக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருக்க விலங்குகளையும் பாத்தீங்கன்னா அழிக்கிறதுக்காக பிளான் போட்டுக்கிட்டு இருக்கானுங்க.
டேய் மண்டவோட டைம் பாம் எல்லாத்தையும் இங்க இருக்கிற ஒரு ஒரு மரத்துலயும் போய் ஃபிக்ஸ் பண்ணு. நானும் இங்க இருக்கிற ஒரு ஒரு மரத்துலயும் ஃபிக்ஸ் பண்றேன். இந்த காட்டுல இருக்கிற எல்லா மரத்துலயும் டைம் பாம் பிக்ஸ் பண்ணி ஒரே நேரத்துல நீயும் நானும் சேர்ந்து பாம் ஆக்டிவேட் பண்ணி பாம்ப வெடிக்க வச்சு மொத்த காட்டையும் காட்டுக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருக்க மிருகத்தையும் அழிச்சு காட்டுவோம்.
ஏ ஜான்விக், இந்த காட்டையும் இந்த காட்டுக்குள்ள இருக்க விலங்கையும் அழிச்சா நம்மளுக்கு என்ன யூஸ் இருக்கு இதுல?
இந்த காடு அழிஞ்சதுன்னா இந்த காட்டுக்கு பக்கத்துல இருக்கிற இந்தியன் சிட்டியும் தர மட்டமா அழிஞ்சு போயிருந்தா மண்டவோடு முட்டாள்.
ஜான்விக் சூப்பர், ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா.
மண்டவோடு கிருட்டு கிட்டுன்னு போய் அந்த காட்டுக்குள்ள இருக்கிற ஒரு ஒரு மரத்துக்கிட்ட போய் பாம்பு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மரத்துலையும் பாத்தீங்கன்னா வச்சுக்கிட்டே இருக்கிறான். இன்னொரு பக்கம் ஜான்விக் பாத்தீங்கன்னா பகீராவுக்கு பாத்தீங்கன்னா கால் பண்றான்.
டேய் பகிரா, பிராங்க்லினை போட்டு தள்ளுறதுக்கு நாற்பது ஐம்பது அடையாளங்களுக்கு பணத்தை கொடுத்து பிராங்க்லின் வீட்டுக்கு அமிச்சு அவனை அங்கேயே செதில் செதில் செதிலா வெட்ட சொல்லு. அதே மாதிரி முப்பது நாற்பது பொம்பளை ரவுடிகளை சோஃபியா வீட்டுக்கு அமிச்சு சோஃபியாவையும் செதில் செதிலா வெட்ட சொல்லு. அடுத்து போலீஸ்காரங்கள்ட்ட போயிட்டு டீல் பேசி அந்த ஹல்க்கு மேல பொய் கேச போட்டு ஜெயில தூக்கி அவனை போட சொல்லு. பகிரா, என்ன நடந்தாலும் சரி, பிராங்க்லின், ஹல்கு, சோஃபியா இங்க வந்து இங்க நடந்துகிட்டு இருக்க பிளானை தடுக்கவே கூடாது. நானும் மண்டவோடும் காட்டு அழிக்கிறதுல ரொம்ப தீவிரமா இருக்கும். என்ன நடந்தாலும் சரி, அவங்க மூணு பேரும் எக்காரணத்தை கொண்டு இந்த பக்கமே வரக்கூடாது. நான் சொன்னதை கண கச்சிதமா செஞ்சு முடிக்கிற, இல்ல நீ இருப்ப, உன் உடம்புல உயிர் மட்டும் இருக்காது.
ஜான்விக் ஜான்விக் கோவப்படாத, நீ சொன்னது எல்லாத்தையும் செஞ்சுட்டு மறுபடியும் உன் லைனுக்கு நான் வரேன்.
பகீரா போனை கட் பண்ணிட்டு பைக்ல ஏறி பைக் எடுத்துக்கிட்டு ரவுடிகளை ஏற்பாடு பண்றதுக்காக பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் ஜான்விக் பாத்தீங்கன்னா பாம் எடுத்துக்கிட்டு அவனும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மரத்துக்கா போய் டைம் பாம் பாத்தீங்கன்னா மரத்துல ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் மண்டோடும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மரத்துலயும் பாத்தீங்கன்னா டைம் பாம் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். இன்னொரு பக்கம் பகீரா பாத்தீங்கன்னா பிராங்க்லின் சோஃபியா வீட்டுக்கு ரவுடி பசங்களை அனுப்புறதுக்காக பாத்தீங்கன்னா ரவுடிகளின் ஹெட்டு கிட்ட பாத்தீங்கன்னா டீல் பேசிக்கிட்டு இருக்கானுங்க.
முனியம்மா காத்தவராயன், நான் சொல்றத கவனமா கேளுங்க. முனியம்மா, நீ என்ன பண்றேன்னா ஒரு ஐம்பது பெண் ரவுடிகளை சோஃபியா வீட்டுக்கு அனுப்பிச்சு சோஃபியா போட்டு போல போலன்னு பொழக்க சொல்லு. டேய் காத்தவராயா, நீ என்ன பண்றேன்னா ஒரு ஐம்பது ரவுடி பசங்களை பிராங்க்லின் வீட்டுக்கு அனுப்பிச்சு பிராங்க்லின் நிக்க வச்சு அவனை போல போலன்னு பொழக்க சொல்லு. எக்காரணத்தை கொண்டும் சோஃபியாவும் பிராங்க்லினும் தப்பிச்சிடவே கூடாது.
ஏ பகீரா மாமா, நீ ஒன்னத்தையும் கவலைப்படாத, அத்த நான் பாத்துக்கிறேன், நீ விட்டு. ஆனா பேசுற துட்டை மட்டும் கரெக்டா குடுத்துடணும், சரியா?
முனியம்மா, அதெல்லாம் கத்தி மாரி நீ கேட்ட பணம் உங்ககிட்ட வரும். சொன்னதை மட்டும் கரெக்டா செஞ்சு முடி. வைக்கிறானத்தா, நீ ஒன்னுத்தையும் கவலைப்படாத. அந்த பிரான்கின் பையன் நிக்க வச்சு பொல பொல பொழந்துவிட்டு அப்புறமா உண்டு துட்டை வாங்கிக்கிறேன்.
பகீரா டீல் பேசி முடிச்சுட்டு கிருட்டு கிருட்டுன்னு பாத்தீங்கன்னா பைக் எடுத்துக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனை நோக்கி பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் இந்தியன் காட்டுக்குள்ள இருக்கிற விலங்குகள்லாம் பாத்தீங்கன்னா காடு அழிய போறது தெரியாம சந்தோஷமா பாத்தீங்கன்னா அங்கிட்டும் இங்கிட்டும் பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் மண்டவோடும் ஜான்விக்கும் பாத்தீங்கன்னா பாம்பை பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மரத்துலயும் கேப் போடாம பாத்தீங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறானுங்க. இன்னொரு பக்கம் பகீரா பாத்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து ரீச் ஆகுறான். பைக்கில இருந்து கீழே இறங்கி கிட்டு கிட்டுன்னு பாத்தீங்கன்னா போலீஸ்காரர்கிட்ட பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கான்.
சார், அந்த அழுக்க பிடிச்சி அவன் மேல பொய்யான கேஸை போட்டு அவனை ஒரு நாலு மணி நேரத்துக்கு செல்லுல போட்டு லாக் பண்ணி வைங்க. எங்க வேலையெல்லாம் முடிச்சு பார்த்து சொல்றேன், அப்புறமா ரிலீஸ் பண்ணி விட்டுருங்க. நீங்க என்ன நாங்க வச்சு அடியாளா? நீங்க சொன்னா ஒருத்தனை பிடிக்கணும், நீங்க சொன்னா ஒருத்தன் மேல கேஸ போடணும், என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? சார் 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 கோவப்படாதீங்க. நீங்க கேட்ட பத்து சி உங்க வீட்டுக்கு போயிடுச்சு. பகீரா, அப்போ வேலை முடிஞ்சுன்னு வச்சுக்கோ. அந்த அழுக்கு பையில பிடிச்சி ஒரு கேஸை போட்டு அவனை செல்லுக்குள்ள தள்ளிடுறேன், நீ போயிட்டு வா.
பகீரா கிட்டு கிட்டுன்னு வந்து பைக்கில் பாத்தீங்கன்னா ஏறிக்கிட்டான்.
மக்களே, இந்தியன் காட்டுக்கும் அதுல வாழ்ந்துட்டு இருக்க மிருகங்களுக்கும் ஊ ஊ ஊ சோஃபியா, பிராங்கின், ஹல்க் அவங்க மூணு பேத்துக்கும் ஊ ஊ ஊ. இந்த முறை நாங்க தான் ஜெயிப்போம்.
பகீரா பாத்தீங்கன்னா உங்ககிட்ட எவ்வளவு ஆணவமா பேசிட்டு போறான் பாத்தீங்களா மக்களே. இன்னொரு பக்கம் நம்ம பிராங்க்லின் வீட்டுக்கு பாத்தீங்கன்னா ரவுடி பசங்க ஐம்பது அறுபது பேர் பாத்தீங்கன்னா கிருட்டு கிருட்டுன்னு பிராங்க்லினை போட்டு தள்ளுறதுக்காக பிராங்க்லின் வீட்டுக்கு பாத்தீங்கன்னா ஓடி வந்துகிட்டு இருக்கானுங்க. அந்த ரவுடி பசங்க எல்லாம் சேர்ந்து பிராங்க்லினை பார்த்து போட்டு போல போலன்னு பொழந்துகிட்டு இருக்கானுங்க. பிராங்க்லினை பாத்தீங்கன்னா லப்பர் பந்து மாதிரி தூக்கி தூக்கி அடிக்கிறானுங்க. பிராங்க்லின் பாத்தீங்கன்னா பறந்துகிட்டு இருக்கான். பிராங்க்லினால பாத்தீங்கன்னா ஒண்ணுமே சமாளிக்க முடியல. பிராங்க்லினை பாத்தீங்கன்னா நிக்க வச்சு போல போலன்னு பொழந்துகிட்டே இருக்கானுங்க. இன்னொரு பக்கம் நம்ம சோஃபியா வீட்டுக்கும் பாத்தீங்கன்னா நாற்பது ஐம்பது பொம்பளை ரவுடிகள்லாம் பாத்தீங்கன்னா சோஃபியாவை போட்டு பொழக்கிறதுக்காக கிருட்டு கிருட்டுன்னு பாத்தீங்கன்னா சோஃபியாவை தேடி பாத்தீங்கன்னா வந்துகிட்டு இருக்காங்க. அந்த ரவுடி பொம்பளைங்கெல்லாம் சேர்ந்து நம்ம சோஃபியாவை பாத்தீங்கன்னா நிக்க வச்சு போல போலன்னு பொழந்துகிட்டே இருக்குது. ஆனா சோஃபியாவால பாத்தீங்கன்னா ஒண்ணுமே பண்ண முடியல. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா போலீஸ்காரங்கெல்லாம் சேர்ந்து நம்ம ஹல்கை பாத்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷன் உச்சத்துல இருக்கிற ஒரு ரூம்ல மேல பாத்தீங்கன்னா நம்ம ஹல்கை ஒரு கண்ணாடி ரூமுக்குள்ள போட்டு அடைச்சி வச்சு மூச்சு கூட விட முடியாத அளவுக்கு பாத்தீங்கன்னா போலீஸ்காரங்க நம்ம ஹல்கை பாத்தீங்கன்னா அடைச்சி வச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம பிராங்க்லினை பாத்தீங்கன்னா அந்த ரவுடி பசங்க எல்லாம் சேர்ந்து பிராங்க்லினை தூக்கி போட்டு சும்மா மொக்கு மொக்குன்னு போட்டு மொக்கி எடுத்துக்கிட்டு இருக்கானுங்க. ஒரு கட்டத்துல நம்ம பிராங்க்லின் பாத்தீங்கன்னா அந்த ரவுடி பசங்கள்ட்ட பாத்தீங்கன்னா பேச ஆரம்பிக்கிறான். ஏய், உங்களுக்கு இப்பவே நான் ஒரு வார்னிங் தரேன், ஒழுங்கா இப்படியே இப்பவே ஓடி போயிருங்க. நம்மளுக்கு எப்பயுமே ஒரு பாலிசி இருக்கு. நமக்கு யாராவது ஏதாவது ஒண்ணு கொடுத்தாங்கன்னா அது எனக்கு டபுளா தந்து தான் பழக்கம். இவ்வளவு நேரம் நீங்க எனக்கு கொடுத்தீங்க, இப்ப நான் திரும்பி உங்களுக்கு அதை டபுளா தர போறேன். உயிர் மேல ஆசை இருக்கிறோம், இப்பயே ஓடி போயிருங்க.
டேய், என்ன செட்டி பாரு, நாங்க நாற்பது ஐம்பது பேர் இருக்கோம், நீ ஒரே ஆளு, உன்னை அப்படியே வாரி துண்டுவான்.
அப்போ ஓகே, நம்ம ஸ்டார்ட் பண்ணலாமா?
நம்ம பிராங்க்லின் பாத்தீங்கன்னா செம்ம கோபமாகறான். பிராங்க்லின் பாத்தீங்கன்னா அந்த ரவுடி பசங்களை சும்மா போட்டு நொறுக்கு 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 நொறுக்குன்னு பாத்தீங்கன்னா நொறுக்கி எடுத்துட்டு இருக்கான். அந்த ரவுடி பசங்களால பாத்தீங்கன்னா பிராங்க்லின் அடியை தாங்கவே முடியல. பிராங்க்லின் பாத்தீங்கன்னா சும்மா போட்டு போல போலன்னு போல போலன்னு பொழந்து எடுக்கிறான். ஒரு கட்டத்துல நம்ம பிராங்க்லின் பாத்தீங்கன்னா எல்லா ரவுடி பசங்களையும் அடிச்சு சும்மா பொழந்து போட்டுட்டான். ரவுடி பசங்க பூரா பாத்தீங்கன்னா நம்ம பிராங்க்லின் கால் அடியில மயங்கி போய் கிடக்குறானுங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம சோஃபியாவும் பாத்தீங்கன்னா அந்த ரவுடி பொம்பளைங்களாம் சேர்ந்து அடிச்சு போல போலன்னு நம்ம சோஃபியா பாத்தீங்கன்னா பொழந்துகிட்டு இருக்காங்க. சோஃபியா பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள கிட்டு கிட்டுன்னு பாத்தீங்கன்னா ஓடிக்கிட்டு இருக்கா. சோஃபியா பின்னாடியே பாத்தீங்கன்னா அந்த ரவுடி பொம்பளைங்களும் சோஃபியா வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா வந்துட்டாங்க. நம்ம சோஃபியாவும் பாத்தீங்கன்னா செம்ம கோபமாகி அந்த ரவுடி பொம்பளைங்களை பாத்தீங்கன்னா போட்டு போல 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 போலன்னு பாத்தீங்கன்னா பொழந்து எடுத்துக்கிட்டு இருக்கா. நம்ம சோஃபியாவோட அடி பாத்தீங்கன்னா தாங்க முடியல. எல்லா ரவுடி பொம்பளைங்களும் பொத்து பொத்து பொத்துன்னு பாத்தீங்கன்னா மயக்கம் போட்டு விழ ஆரம்பிச்சிடுறாங்க. சோஃபியா அந்த ரவுடி பொம்பளைங்க மேல அவசரப்பட்டு கையை வச்சதுனால இன்னும் நாற்பது ஐம்பது ரவுடி பொம்பளைங்க எல்லாம் பாத்தீங்கன்னா வெறி பிடிச்சி நம்ம சோஃபியா வீட்டை நோக்கி பாத்தீங்கன்னா வந்துகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம பிராங்க்லின் கிருட்டு கிட்டுன்னு ரோட்ட பக்கம் ஓடி ஒரு கார் காரக்டர் பாத்தீங்கன்னா லிஃப்ட் கேட்டுட்டு இருக்கான். ப்ரோ வெரி எமர்ஜென்சி, எனக்கு லிஃப்ட் கொடுங்க. நம்ம இந்தியன் சிட்டிக்குள்ள இருக்கிற காடும் அந்த காட்டுக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருக்க விலங்குகளும் அப்புறம் என்னோட ஃப்ரெண்ட் சோஃபியா, ஹல்கு இவங்க எல்லாம் ரொம்ப ஆபத்துல இருக்காங்க. ப்ளீஸ் கொஞ்சம் லிஃப்ட் கொடுங்க.
ஏன்டா பிச்சைக்கார நாய, உன் தகுதிக்கு என் கார்ல என் கூட வர நினைக்கிறியா?
பிராங்க்லின் இதை கேட்ட உடனே செம்ம கோபமாகறான். பிராங்க்லின் வெறி பிடிச்சி காருக்குள்ள கையை விட்டு அவனை அடிச்சு தூக்கி வெளியேறான். பிராங்க்லின் அந்த காரை எடுத்துக்கிட்டு டாப் கியர் போட்டுட்டு பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் நம்ம சோஃபியாவை பாத்தீங்கன்னா ஐம்பது அறுபது ரவுடி பொம்பளைங்க பாத்தீங்கன்னா வெறி பிடிச்சி வந்து நம்ம சோஃபியாவை போட்டு போல போலன்னு பாத்தீங்கன்னா பொழந்துகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஹல்கு பாத்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் உச்சியில இருக்கிற ஒரு கண்ணாடி ரூமுக்குள்ள பாத்தீங்கன்னா நம்ம ஹல்கை பாத்தீங்கன்னா போலீஸ்காரங்க வச்சிருக்காங்க.
மிஸ்டர் டெலக்ஸ், நீங்க ரொம்ப பெரிய தப்பு பண்றீங்க டெலக்ஸ். ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன் சார், என்னோட காடும் அந்த காட்டுக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருக்க விலங்குகளும் என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஏதா ஒண்ணு ஆச்சுன்னா வச்சுக்கோங்களேன், இதுக்கு உடந்தையா இருந்தவன் ஒருத்தன் கூட உயிரோட இருக்க மாட்டீங்க.
டேய் டேய் ஹல்க, சும்மா தொகுராம கடுறா, ஓவரா இப்பதான் சீனா போடுவான்.
இன்னொரு பக்கம் ஜான் விக்கும் மண்டோடும் பாத்தீங்கன்னா காட்டுல இருக்கிற எல்லா மரத்துலயும் பாத்தீங்கன்னா பாம்பை பாத்தீங்கன்னா செட் பண்ணி முடிச்சிட்டானுங்க. பாம்பை பாத்தீங்கன்னா பிளாஸ்ட் பண்ண போறானுங்க. இன்னொரு பக்கம் நம்ம பிராங்க்லின் பாத்தீங்கன்னா போய்கிட்டே இருக்கிறான். திடீர்னு பாத்தீங்கன்னா நம்ம பிராங்க்லின் காரை பாத்தீங்கன்னா பிரேக் அடிச்சு கார்ல இருந்து பாத்தீங்கன்னா கீழே இறங்குறான். இப்ப நம்ம பிராங்க்லின் எந்த பக்கம் போறதுன்னு தெரியாம குழம்பி போய் நின்னுகிட்டு இருக்கான். இந்த பக்கம் போனா காட்டையும் விலங்குகளையும் காப்பாத்திடலாம். பிராங்க்லின் ஸ்ட்ரைட்டா போனானா சோஃபியாவை காப்பாத்தலாம். இந்த பக்கம் போனானா நம்ம ஹல்கை காப்பாத்தலாம். இப்ப பிராங்க்லின் யாரை காப்பாத்தணுன்றத நீங்க தான் கமெண்ட் பண்ணி பிராங்க்லினுக்கு தெரியப்படுத்தணும். ஒன்னுன்னு கமெண்ட் பண்ணா பிராங்க்லின் ஹல்கை காப்பாத்துவான். டூன்னு கமெண்ட் பண்ணீங்கன்னா சோஃபியாவை காப்பாத்துவான். த்ரீன்னு கமெண்ட் பண்ணீங்கன்னா நம்ம காட்டையும் காட்டுல வாழ்ந்துகிட்டு இருக்க விலங்குகளையும் காப்பாத்திடுவான். தயவு செஞ்சு பிராங்க்லினுக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு ஒருத்தவரும் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கமெண்ட் பாக்ஸில் முதல்ல யாரை காப்பாத்துறன்றத கமெண்ட் பண்ணி விடுங்க. நீங்க கமெண்ட் பண்ணாதான் இந்த வீடியோக்கு பார்ட் டூ போட முடியும். அப்புறம் இன்னொரு விஷயம் மக்களே, நம்ம இன்னொரு புது கேமிங் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த சேனலோட லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த சேனலுக்குள்ளே போய் அதில் இருக்க வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு அந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன் மக்களே.